ஏமாற்றம் அடைந்த பாகிஸ்தான். சர்வதேச நாணய நிறுவனத்தின் புதிய கட்டுப்பாடுகள். இக்கட்டான சூழ்நிலையை பாகிஸ்தான் சமாளிக்குமா? பொருளாதார சிக்கல்களில் சிக்கியுள்ள பாகிஸ்தான் உதவிக்காக சர்வதேச நாணய நிதியத்தை அணுகியது என்பது அனைவரும் தெரிந்த விஷயம். இந்நிலையில் அந்த அமைப்பானது பாகிஸ்தானுக்கு விதித்துள்ள புதிய நிபந்தனைகள் மற்றும் கட்டுப்பாடுகள் தொடர்பான தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளன. இம்மாத தொடக்கத்தில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே மீண்டும் மோதல் ஏற்பட்டது. இந்தியாவின் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாத நிலையில் பாகிஸ்தான் சரணடைந்தது. இந்த அரசியல் நெருக்கடியுடன் பொருளாதார நிலையும் மோசமாகி வருகிறது. ஏற்கனவே இந்த நிலைமையை எதிர்நோக்கிய பாகிஸ்தான் சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து நிதியுதவி கோரியிருந்தது. ஆபரேஷன் சிந்தூர் காலகட்டத்தில் இந்தியா கடும் எதிர்ப்பை தெரிவித்தாலும் அந்த எதிர்ப்பை மீறி சர்வதேச நாணய நிதியம் பாகிஸ்தானுக்கு நிதியுதவி வழங்கியது. இந்நிலையில் பாகிஸ்தானுக்கு விதிக்கப்பட்டுள்ள புதிய நிபந்தனைகள் தொடர்பான தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளன. அடுத்த தவணை நிதியை வழங்குவதற்கு முன் பாகிஸ்தான் 11 புதிய நிபந்தனைகளை கட்டாயமாக அமல்படுத்த வேண்டும் என IMF எச்சரித்துள்ளது. மேலும் இந்தியாவுடன் தேவையற்ற பதற்றங்களை உருவாக்கும் நடவடிக்கைகள் பாகிஸ்தானின் நிதி நிலைக்கும் சீர்திருத்த இலக்குகளுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும் எனவும் குறிப்பிட்டுள்ளது. இதற்கு பதிலாக பாகிஸ்தான் அரசு மேற்கொள்ள வேண்டிய முக்கிய நடவடிக்கைகள் என்னவென்றால், ரூபாய் 17.6 டிரில்லியன் மதிப்பிலுள்ள புதிய பட்ஜெட்டுக்கு நாடாளுமன்ற ஒப்புதல் பெறல், மின்சார கட்டணங்களை உயர்த்துதல், வரிகளை அதிகரித்தல், 3 ஆண்டுக்கு மேல் பழைய கார்களின் இறக்குமதிக்கு விதிக்கப்பட்ட தடைகளை நீக்கல். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பதற்றம் தொடர்ந்தாலும் அல்லது மேலும் மோசமாகினாலும் அது திட்டத்தின் நிதி மற்றும் சீர்திருத்த இலக்குகளில் பெரிய தடைகளை ஏற்படுத்தும் என IMF வெளியிட்டுள்ள பணியாளர் நிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது பாகிஸ்தானுக்கு சர்வதேச நாணய நிதியம் மேலும் 11 புதிய நிபந்தனைகளை விதித்துள்ளது. இதன் மூலம் பாகிஸ்தானுக்கு விதிக்கப்பட்டுள்ள மொத்த நிபந்தனைகளின் எண்ணிக்கை 50ஆக உயர்ந்துள்ளது. இந்த புதிய நிபந்தனைகளில் முக்கியமானவை என்னென்னவென்றால், 2026 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டிற்கு IMF விதித்த கட்டுப்பாடுகளுடன் ஒத்துப்போகும் வகையில் ஒப்புதல் பெறப்பட வேண்டும். இது 2025 ஜூன் இறுதிக்குள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது முக்கிய நிபந்தனையாக உள்ளது. இதை பூர்த்தி செய்யாவிட்டால் அடுத்த தவணை நிதி வழங்கப்படாது என எச்சரிக்கப்பட்டுள்ளது.
விவசாய வருமான வரி தொடர்பான புதிய சட்டங்களை மாகாண அளவில் செயல்படுத்த வேண்டும். வரி செலுத்துவோரின் அடையாளம் காணல், பதிவு செய்தல் மற்றும் வரி வசூலிக்க தனித்தனியாக 4 குழுக்கள் அமைக்கப்பட வேண்டும். இதுவும் ஜூன் மாதத்துக்குள் நிறைவேற்றப்பட வேண்டிய நிபந்தனையாகும். நிர்வாக செயல்திட்டம். IMF பரிந்துரைகளை அடிப்படையாக கொண்டு பாகிஸ்தான் அரசு ஒரு நிர்வாக செயல் திட்டத்தை வெளியிட வேண்டும். 2027க்கு பிறகு நிதியை எவ்வாறு நிர்வகிக்க வேண்டும் என்பது குறித்து ஒரு விரிவான திட்டத்தையும் பாகிஸ்தான் அரசு உருவாக்க வேண்டும். எரிசக்தி துறைக்கு 4 புதிய நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஜூலை 1, 2025க்கு முன்னர் மின்சார உற்பத்தி செலவுக்கு ஏற்ப கட்டணத்தை உயர்த்தி மறுசீரமைக்க வேண்டும். வருடத்திற்கு 2 முறைகள் கேஸ் சிலிண்டர் விலையை உயர்த்தும் திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும். 2026 பிப்ரவரி மாதத்துக்குள் கேஸ் சிலிண்டர் உற்பத்தி செலவை உட்பொதிந்த கட்டண திட்டத்தை உருவாக்க வேண்டும். இந்த துறையில் மேலும் சில கட்டுப்பாடுகளும் சேர்க்கப்பட்டுள்ளன. மின்சாரத்துறை பாகிஸ்தானின் கடன் சுமையை அதிகரிக்க காரணமாக உள்ளது. காரணம், மின்சார கட்டண உயர்வை மக்கள் எதிர்த்து வாக்களிக்காமல் இருப்பார்கள் என்ற அச்சத்தினால் அரசு கட்டணத்தை உயர்த்த தயங்கியுள்ளது. இதனால் நிதி சுமை அதிகரித்து இந்த துறையில் அதிக கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதே போல பாகிஸ்தானில் 3 ஆண்டுகளுக்கு மேல் பயன்பட்ட கார்களின் இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்க வேண்டும் என கோரிக்கையும் IMF வைத்துள்ளது. இதுவும் புதிய கட்டுப்பாடுகளில் ஒன்றாகும். இந்த அனைத்தையும் தவிர பல்வேறு நிதி மற்றும் நிர்வாக கட்டுப்பாடுகளை சர்வதேச நாணய நிதியகம் தற்பொழுது பாகிஸ்தானுக்கு விதித்துள்ளது. இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள Chathuranga Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பாருங்க. நன்றி.